Fandry திரைப்படம் குறித்து சிறப்புரை ஆற்றுவதற்காக இயக்குனர் திரு வசந்த பாலன் அவர்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நிவேதா ஒரு செல்ஃபோன் ஓப்பன் பண்ணி பேச ஆரம்பிச்சோன்னே பாட போகிறாங்களோ அப்படின்னு நினச்சேன். யூஸ்வலாக வந்து இன்றைக்கி பின்னணி பாடகரெல்லாம் வந்து செல்ஃபோன்லேயே எல்லா பாட்டையும் நான் வச்சுட்டாங்க. ஸோ நம்ம இன்னும் பேப்பர் காலத்தில் தான் இருக்கிறோம், அவ்வளோ பின்தங்கி இருக்கிறோம் அப்படின்னு எனக்கு இது பார்த்தோன்னே புரிஞ்சிருச்சு. I think Nivetha வந்து ரொம்ப அழகாக பேசினாங்க FANDRY பற்றி. இதுக்கு மேலே நான் என்ன பேசுவேன் அப்படின்னு எனக்கு தெரில, I don't know. So ஆனால் எனக்கு சமீபமாக வந்து இந்திய சினிமாவில் 3 முக்கிய திரைப்படங்களை வந்து நான் ரொம்ப முக்கியமாக மதிக்கிற திரைப்படங்கள். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து FANDRY, அடுத்து வந்து திதி அப்படின்னுங்கிற ஒரு கன்னட படம், அப்புறம் வந்து கோர்ட் அப்படிங்கிற இன்னொரு மராத்தி படம். இதுதான் வந்து சமீபமாக ஒரு 2-3 ஆண்டுகளாக இந்தியாவில் வந்த மிகச்சிறந்த படங்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன் நான் ஆக்சுவலாக. ஏன்னா இயல்பான வாழ்க்கையை இயல்பான தொனியில் அதனுடைய தன்மையிலே பதிவு பண்ணுற ஒரு முயற்சியாகத்தான் நான் வந்து ஃபேண்ட்ரியை பார்க்குறேன். அப்படி தான் நான் அந்த 3 படங்களையும் நான் பார்க்குறேன். ஸோ அந்த 3 படங்கள் வழியாக வந்து நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், என்ன தெரியுது அப்படிங்கிறப்ப வந்து இந்த சமூகத்தினுடைய இன்றைய நிலைமை தெரிகிறது. மிக அழகாக போர்ட்ரேட் பண்ணப்பட்டிருக்கு. முதல்ல FANDRY பற்றி தெரியணும்னா முதல்ல நம்மளுக்கு தலித்னா யாருன்னு தெரியணும். ஏன்னா நம்ம சென்னையில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ நான் கேகே நகரில் இருக்கிறப்ப என் பையன் வந்து நான் விருதுநகர் மாதிரி சின்ன ஊரில் வாழ்ந்தவன். இப்போ எங்கள் ஸ்கூலில் வந்து ஒரு கிறிஸ்டின் கூட படிப்பான், ஒரு முஸ்லீம் கூட படிப்பான், ஒரு தலித் கூட படிப்பான். எல்லாரும் கூட படிக்கிறப்ப எல்லாரையும் நம்மளுக்கு தெரியும். இப்போ சென்னை மாதிரி ஸ்கூலில் கேகே நகரில் இருக்கிறப்ப இவங்க முஸ்லீம்டா அப்படின்னா என் பையன் இந்த பையன்கிட்ட சொன்னால் என் பையன் வந்து முஸ்லீமா, அவங்களாம் யாருப்பா அது அப்படின்னு கேட்குறான். ஏன்னா அவன் படிக்கிறது வந்து ஒரு இந்து ஸ்கூலில் படிக்கிறப்ப இன்னொருத்தங்களை அடையாளம் காணக்கூட தவறுகிற ஒரு இடத்துல நம்ம இருந்துட்டு இருக்கனால தலித்னா யாருன்னே தெரியாத ஒரு உலகத்தில் முதல்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நகரங்கள் வந்து அதை செய்ய வந்து கொண்டன. பெரியார் சொல்வார், கிராமங்களெல்லாம் ஒழிச்சிருவோம், ஒழிச்சு எல்லாமே நகரங்களாக மாறிவிட்டால் முதல்ல ஜாதியினுடைய எல்லா அடித்தளங்களும் உடைஞ்சிரும் அப்படின்னு பெரியார் சொல்வார். ஸோ கிராமங்கள் தான் அதை உருவாக்குகின்றன. அந்த பேரியர்ஸை முதல்ல உடச்சி எல்லாமே நகரமாக மாறிட்டா யார் என்ன ஜாதினே தெரியாது. இப்போ ஒரு கிராமத்துக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சிக்கிறப்பவே தெரியும் இவன் யார், என்னையா கவுண்டரு எப்படியா இருக்க அப்படின்னு பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்க, ஜாதி சொல்லி தான் கூப்பிடுவாங்க. ஸோ இப்படி தான் அந்த அந்த முறை உருவாக்கப்பட்டது. ஸோ தலித்னா யார் அப்படின்னு, இல்லை இந்த எஸ்சினா யார், இல்லை தாழ்த்தப்பட்டவங்கன்னா யாருன்னு நான் சின்ன பிள்ளை வயசில் தலித்துங்கிறவங்களை எப்படி பார்த்துருக்கேன்னா, எங்கள் வீட்டில் வந்து எடுப்பு கக்கூஸ் இருந்துச்சு. எடுப்பு கக்கூஸ்னா வந்து என்னென்னா வந்து ஒரு தெருக்கும் அடுத்த தெருக்கும் நடுவில் வந்து இடைவெளியில் ஒரு சந்து இருக்கும்.
அந்த சந்து வழியாக ஒரு ஒரு தகர சட்டியை வந்து தலையில் தூக்கி வச்சுட்டு மலை தள்ளுறதுக்காக வருவாங்க. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா மட்டும் வந்து அந்த அந்த கக்கூஸில் போவதற்கு அவங்களுக்கு அனுமதி உண்டு. ஸோ அவங்க எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அவங்க பின்னாடி இருந்து ஐயா சாம்பல் போடுங்க ஐயா அப்படின்னு பின்னாடி இருந்து ஒரு சவுண்டு வரும், வீட்டுக்கு பின்னாடி இருந்து. உடனே எங்கள் அம்மா சொல்லுவாங்க, டேய் போய் சாம்பல் போடுறா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நான் வந்து கண்ணை மூடிட்டு அப்படியே கண்ணை பொத்திட்டு வந்து அந்த அந்த கக்கூஸில் வந்து சாம்பலை போட்டுட்டு அப்படி நிற்பேன். உடனே அவங்க அந்த அந்த மலத்தை எடுத்துருவாங்க. அந்த எடுத்த பிறகு ஐயா தண்ணி ஊற்றுங்கய்யா அப்படின்னு சவுண்டு வரும். எங்கள் அம்மா தண்ணி ஊற்றுறா அப்படின்னு சொல்லுவாங்க. மறுபடியும் கண்ணை பொத்திட்டு தண்ணி எடுத்து அப்படி ஊற்றுவேன். ஊற்றுன பிறகு அந்த ஓட்டை வழியாக திரும்பி பார்ப்பேன், அது சுத்தமாக இருக்கும். அவங்க வந்து அதை அந்த மலத்தெல்லாம் அந்த தெருவில் இருக்க எல்லா வீட்டில் இருக்க எடுப்பு கக்கூசில் இருக்க மலத்தெல்லாம் எடுத்துட்டு அவங்க போயிட்டு அப்படியே ஒரு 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 15 நிமிஷம் 20 நிமிஷம் கழித்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க. அம்மா நான் வந்திருக்கேம்மா, ஏதாவது பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க, காலையில் பண்ண இட்லி, நேற்று மதியம் இருந்த சாம்பார், சாப்பாடு, மிஞ்சி போனது, ஊசி போனது எல்லாத்தையும் ஒரே தட்டில் கொட்டி கொண்டு வந்து அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அவங்க அதை வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ இப்படி தான் நான் வந்து அந்த தலித்தன் என்பவர்களையும் நான் பார்த்துருக்கிறேன். அப்போம்போது அவ்வளோ பெரிய வேதனை இருக்கும், மன வலி இருக்கும். நான்லாம் அப்போ வந்து வெளியே போய் மலம் கழிக்கிற பழக்கம் உள்ளவன். அப்போம்போது என்ன, பன்னிகள் வந்து உழவிக்கிட்டு இருக்கும் அந்த இடத்துலலாம். இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன வயசில் வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே நாங்கள் மலம் கழிச்சுக்கிட்டு இருப்போம் சின்ன பசங்களாக இருக்கிறப்ப. ஸோ மலம் கழிக்கிறப்ப வந்து நம்ம மலம் கழிச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே வந்து பன்னி வந்து சாப்பிட்றோம். நாங்கள் கல்லை கொண்டு பன்னியை தூக்கி கல்லை தூக்கி எரிஞ்சிருக்கோம். பன்னியை நாங்கள் என்ன வடிவமாக நாங்கள் அந்தந்த நேரத்தில் நாங்கள் பார்த்தோம் அப்படிங்கிறது எங்களுக்கு புரியும். ஏன்னா இந்து சமயம் என்ன சொல்லுதுன்னா, மிச்சவங்க எல்லாம் எங்கெங்கேருந்தோ பிறந்திருக்கிறாங்க, இந்த எஸ்சியும் சொல்கிற எஸ்டியும் சொல்கிறவங்க வந்து பிரம்மனுடைய காலில் இருந்து பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அதனால தான் அவங்க வந்து நாங்கள் ஏன் வந்து இந்து மதத்தில் ஒட்டி பிடிச்சிக்கிட்டு நம்ம இருக்கணும் அப்படின்னு அவங்க அந்த விலகி அதை கிறிஸ்தவ மதத்தை நோக்கி அவர்கள் நகரத் துவங்குகிறார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த காலில் பிறந்தவங்கன்னு சொல்கிறதுனால தான் என்ன இப்படி அந்த அந்த இடத்துல வச்சிருக்கிற, ஏன் நான் உன்னோட இருக்கணும், உன்னோட நான் இல்லாமல் போயிட்டா என்ன அப்படின்னு அப்படிங்கிற உணர்வை தரும். ஸோ அந்த பன்னியை வந்து அந்த தெருவில் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து பன்னிக்கறி போடுவாங்க. அந்த பக்கமே போக மாட்டோம், மூக்கை பொத்திக்கிட்டே வந்து ஐயா இந்த பக்கம் போயிடாதடா பன்னிக்கறி போடுறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து அது எவ்வளோ துர்நாற்றம் அடிச்சிச்சோ அதே மாதிரி சென்னையில் வந்து வெஜ்ஜு ஒன்லி அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டினுடைய டூலெட் போர்டு தொங்குறப்ப அவ்வளோ துர்நாற்றம் எனக்கு வீசுகிறது. அவர்கள் யாரை எதிர்பார்த்து அந்த போர்டை வைக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. இப்போ ஏன் நான் இருக்கிற ஃப்ளாட்டில் 4 ஃப்ளாட்டு, அதில் நான் ஒருத்தன் வந்து நான்வெஜ்ஜு, அந்த 3 வெஜ்ஜுக்காரங்களும் சேர்ந்து என்னை எவ்வளோ வீடை காலி பண்ண வைக்கிறதுக்கு என்னென்ன வித்தைகளை அவங்க செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கண்கூடாக நான் பார்க்கிறேன்.
நான் காலி பண்ணி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஹவுஸ் ஓனர் ஓகேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க என்னை காலி பண்ண வைக்கிறதுக்கான எல்லா தந்திரங்களையும் வந்து அவங்க பயன்படுத்துகிறப்ப வலிக்குது, வேதனையாக இருக்குது. இதை எப்படி விளக்குறதுன்னே சொல்லலை. ஜாதி வந்து இந்த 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 சொசைட்டி விட்டு போயிருமா அப்படின்னா தெரில எனக்கு. போகாது, ஆனால் நீர்த்து போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்து போகும். அது கண்டிப்பாக காதலால் மட்டும்தான் அந்த நீர்த்து போகிற அந்த வடிவம் நடக்கும் அப்படின்று நினைக்கிறேன். ஸோ அந்த காதலுங்கிற அந்த மாபெரும் சக்தியால் மட்டும்தான் நீர்த்து போகிற வடிவம் இருக்கும். என்னுடைய நண்பரோட சகோதரோட பையன் வந்து ஒரு தலித் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். உடனே ஊரில் இருக்கவங்களாம் பேசுகிறாங்க, ஏ அவங்க வந்து அவன் அந்த அந்த ஆளுகள் நம்மடா எப்படா கல்யாணம் பண்ணாங்க, அவங்க இதில் கல்யாணம் பண்ணுவாங்களா, எப்படா பண்ணுவாங்க, பிள்ளை பெக்கிறதெல்லாம் எப்படா வைப்பாங்க இப்படின்னு எல்லாத்தையும் பேசுகிறாங்க, எல்லாத்தையும் பேசுகிறாங்க. அவன் வந்து எப்படா ஜாதி பேரை பதிவு பண்ணுவான், இவன் பேரில் பண்ணுவானா, அவன் பிள்ளைங்க பேரில் பண்ணுவானா, பேரை எப்படி வைப்பான், அவன் அமெரிக்காவில் வாழ்கிறான், அவனுக்கு பிரச்சனையே கிடையாது, இவங்களுக்கு பிரச்சனை. எப்படி உன் ஃப்ரெண்டுடா இப்படி பண்ணிட்டானேடா, உன் சகோதரன் நண்பன் இப்படி பண்ணிட்டானேடா அப்படின்ட்டு போகிற இடத்துலலாம் வர்ற இடத்துலலாம் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஆச்சரியமான சம்பவம் என்னென்னா வந்து நான் வெயில் படம் சக்ஸஸ் ஆன அது வரைக்கும் எனக்கு கல்யாணம் ஆகலை. வெயில் சக்ஸஸ் ஆகி நான் விருதுநகருக்குள்ளே போகிறேன். போனோடனே ஒரு அண்ணாச்சி கடையில் உட்காந்துருக்கிறேன். ஒரு லேடி ஒரு கிராஸ் ஆகிறாங்க, பணக்கார லேடி. அவங்க வந்து சொல்கிறாங்க, இவங்க தான் வசந்தபாலன் அப்படின்னு சொன்னேன். என்ன ஆளுங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நான் வந்து சொன்னேன், உங்கள் ஆளுங்க இல்லை அப்படின்னு சொன்னேன் நான். உடனே அப்படியா அப்படின்னு போயிட்டாங்க. இல்லை அவங்களுக்கு பொண்ணு இருக்குது அதனால தான் கேட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ அப்படி கிடச்சிருந்தா எனக்கு வந்து ஒரு நல்ல விருதுநகர் நாடார் பொண்ணு கிடச்சிருக்கும், மிஸ் ஆயிடுச்சு. ஏன்னா நாடார் சமையல் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க வந்து ஒரு சுக்கா குழம்பு வச்சாங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். ஸோ அதை நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக முதல் முதலாக நான் சென்னை வந்தப்போ ஒரு பிரபல எழுத்தாளர், அவர் பேர் சொல்ல விரும்பலை, அவரோட நான் வேலை செய்கிறப்ப அவர் முதல்ல என்கிட்ட கேட்ட கேள்வி, நீ என்ன ஆளுங்க அப்படின்ட்டு தான். நான் சொன்னேன், நான் ஜாதியை சொல்கிறது இல்லை அப்படின்னு சொன்னேன். அதான் என்னுடைய முதல் எதிர்ப்பு குரலாக இருந்தது. நான் ஜாதியை சொல்வதில்லை. இது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு ஜாதியை சொல்லாமல் இருக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு. நான் இந்த உலகத்தை மொத்தமாக நான் கூர்ந்து கவனிக்கிறேன். இந்த உலகம் யாரால் கட்டப்பட்டது? நீங்கள் வாழ்கிற இடம் யாரால் கட்டப்பட்டது? நீங்கள் வந்து உயர்ந்த தாஜ்மஹால் என்று கொண்டாடுகிறீர்களே, ராஜராஜ சோழனுடைய தஞ்சை பெருங்கோயில் என்று கொண்டாடுகிறீர்களே, பிரமிடு என்று கொண்டாடுகிறீர்களே, இது மொத்தமும், இந்த உலகம் மொத்தமும் வடிவமைக்கப்பட்டது தலித்துகளால் மட்டும்தான். அவர்கள்தான் அடிமைகளாக இருந்து இந்த மொத்த ஊரையும் இந்த மொத்த உலகத்தையும் கட்டி அமைத்து விட்டு அவர்களை நீங்கள் சேரியில் வாழ வைத்து வேடிக்கை பார்க்கிறீர்கள் நண்பர்களே. அந்த ஒன்றை தான் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. வார்த்தா புயல் வந்தப்போ நீங்கள் என்ன செஞ்சீங்க? வீட்டு வாசல் நின்று குப்பையாக கிடக்குதுன்ட்டு செல்ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணீங்க. குப்பையாக இருக்குது, மாநகராட்சி க்ளீன் பண்ணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் இறங்கி க்ளீன் பண்ணீங்களா?
பெரிய பெரு வெள்ளம் வந்தப்ப என்ன பண்ணீங்க? வேடிக்கை பார்த்தோம். நம்ம சில பேர் ஹெல்ப் பண்ணோம், எல்லாம் செஞ்சோம், ரைட்டு தான். ஆனால் வேடிக்கை பார்த்தோம். எல்லா ஊர்லேருந்து மாநகராட்சி தொழிலாளர்கள் கிளம்பி வந்து இந்த மொத்த நகரத்தையும் க்ளீன் பண்ணி கொடுத்த பிறகு நீங்கள் உபயோகப்படுத்துறீங்க. உங்கள் பைக் எடுக்கிறீங்க. என் காரே எடுக்க முடியல, என் பைக்கே எடுக்க முடியல, நெட்டே ஒர்க் பண்ணல, 3G work பண்ணல, வாட்ஸ்அப் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டோம். ஆனால் நம்ம க்ளீன் பண்ணோமா? பண்ணல. ஒரு லேடி சொல்கிறா, ட்ரைனேஜ் உடஞ்சி தெரு முழுக்க பியா கிடக்கியா, என்ன பண்ண முடியும்? அந்த கொடுத்த பாதுகாப்பு சாதனத்தை வச்சு அதை அள்ளிட முடியாதியா? கையில் சுரண்டி மொத்தத்தையும் அள்ளி அந்த தெருவை க்ளீன் பண்ணி தூக்கி போட்ட பிறகு தான் நாங்கள் போனோம் அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் தினமும் வாழ்கிற உங்கள் கக்கூசை கூட உங்களால் க்ளீன் பண்ண முடியாது. அதுக்கு யாராவது வந்து க்ளீன் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல கக்கூசாக இருந்தால் சந்தோஷமாக உள்ளே போய் ஆனந்தோடனே படிச்சுட்டு சந்தோஷமாக வெளியே வந்துடுவோம். அதுவும் வந்து அது வந்து ஒரு துளி ஈரம்படாத ஒரு கக்கூஸ் இருக்குல்ல, அது வந்து எல்லாருக்கும் பெருங்கனவு. எனக்கு கூட ஒரு பெருங்கனவு தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஈரம்படாத ஒரு சுத்தமான கக்கூஸ்குள்ளே போயிட்டு வரணுங்கிறது ஒரு பெருங்கனவு. ஆனால் கக்கூஸ் க்ளீன் பண்ணுற இடத்துல நாம் இருக்கிறோமா அப்படின்னா நிஜமாவே இல்லை என்பது தான் நான் சொல்வேன் நான். ஸோ அந்த இடத்திலிருந்து தான் தலித் என்பவர்களை பார்க்க வேண்டும். இந்த உலகம் மொத்தமும் அவர்களால் கட்டப்பட்டது. ஆனால் அவங்க கட்டின பிறகு என்ன சொல்கிறோம்? கர்ப்ப கிரகம், நீ நுழையாதே, வெளியே போ அப்படின்னு அவங்கள தூக்கி வெளியே தூக்கி வைக்கிறோம். கோயிலுக்கு வெளியவே நிப்பாட்டுறோம். அவங்க தான் கல் சுமந்தவங்க. அவங்க முப்பாட்டன்லேருந்து எல்லாரும் கல் சுமந்தவங்க. அவங்கள தூக்கி நம்ம வந்து வெளியே நிப்பாட்டுறோம். இந்த ஒரு வேலையை தான் நம்ம தொடர்ந்து எப்போதும் செய்து கொண்டே இருக்கிறோம். சரி, இதற்காக போராடியவர்களுடைய நிலைமை என்ன ஆனது என்று நம்மளுக்கு தெரியுமா உங்களுக்கு? இது உண்மையிலே தலித்துக்கான போராட்ட எழுச்சியாக ரெண்டு எழுச்சியை நம்ம பார்த்தோம். ரோஹித் வெமுலா அண்டு முத்துகிருஷ்ணன். அவர்களுடைய நிலைமை என்னவானது? ஒரு கட்டத்தில் நீங்கள் நம்ப மாட்டீங்க நண்பர்களே, நீங்கள் எந்த சங்கம் என்று நம்புகிறீர்களோ, எந்த தலித் சங்கம் நம்மளை காப்பாற்றும் என்று நம்புகிறீர்களோ, அவர்கள் உங்களை கைவிட்டு விடுவார்கள். அப்படி கைவிடப்பட்ட மரணம்தான் ரோஹித் வெமுலாவின் மரணமும் முத்துகிருஷ்ணனுடைய மரணமும். நான் கண்ணு முன்னாடி நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜுக்குள்ளே போய் ஒரு நிகழ்ச்சிக்காக போகிறேன். அவ்வளோ அசிங்கமாக இருக்குது, அவ்வளோ அந்த இடமே பாலடைஞ்சு கிடக்கு. அதற்கு பின்னால் நீதிபதிகளுடைய வீடுகள் இருக்கிறது, மந்திரிகளுடைய வீடுகள் இருக்கிறது. நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜை தாண்டாமல் ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு காரும் கிராஸ் பண்ண முடியாது. ஆனால் அந்த கல்லூரியை அவ்வளோ மட்டமாக வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த கல்லூரியில் யார் படிக்கிறார்கள் என்று எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் தலித்தோட ஹாஸ்டல் இருக்கிறது. அந்த தலித் ஹாஸ்டலை கவனிப்பதற்கு யாருக்குமே திராணி இல்லை. தலித் ஹாஸ்டல் எப்படி இருக்கிறது என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அதை கவனிக்க யாருமே இல்லை. ஒரு நாள் ரோட்டில் வந்து நின்று உங்கள் வீட்டு மலத்தெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டோம், உங்கள் சாக்கடையெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டோம், எதுவுமே செய்ய மாட்டோம், எங்கள் பிரச்சனைகள் தீருங்க அப்படின்னு ரோட்டில் வந்து அவங்க நின்னாங்கன்னா என்ன ஆகும்னா, அதற்கு உதாரணம் தான் ரோஹித் வெமுலாவும் முத்துகிருஷ்ணன் அந்த மரணமும். ஒரு கட்டத்தில் எல்லாரும் கைவிட்டு விட்டார்கள். ரோஹித் வெமுலா போராட்டத்தினுடைய நுனியில் நிற்கிறான். என்ன செய்வது என்று தெரியாமல் தற்கொலை செய்து கொள்கிறான். இதுதான் உண்மையான நிலைமை நண்பர்களே.
இது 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 வந்து பொதுவான தலித் பற்றிய ஒரு பெரிய பார்வை தான் நான் வந்து முன் வச்சிருக்கேன். இதை வந்து லிட்ரேச்சர் என்னவா கையாண்டிருக்கு அப்படின்னா, லிட்ரேச்சர் வந்து இது மிக அழகாக கையாண்டிருக்கிறது. உதாரணமாக நீங்கள் படித்திருப்பீர்கள் ஜெயமோகனுடைய 100 நாற்காலிகள் அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு கதை, மிக பியூட்டிஃபுல்லான ஒரு கதை. நாயாடி குடும்பத்தில் பிறந்த ஒருவன் IAS ஆஃபீஸராக மாறிடுவான். அவங்க அம்மாவை பார்க்க மாட்டான். சாக்கடைக்குள்ளே வளர்ந்தவங்க அவங்க, நாயாடிகள் அப்படிங்கிறவங்க சாக்கடைக்குள்ளே வளர்ந்தவங்க. ஸோ அம்மா வந்து சாக்கடைக்குள்ளே இருப்பா. ரொம்ப நாள் கழித்து அம்மாவை பார்க்குறப்ப, ஐயா நீ இங்கே இருக்க வேணாயா, நம்ம அங்கே போயிடுவோமியா, இங்கெல்லாம் இருக்க வேணாயா, வாயா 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 அப்படின்னு அவனை பிடிச்சி இழுப்பா. அந்த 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 கதையை வந்து ஜெயமோகன் எழுதிய அந்த விதம் இருக்குல்லவா, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அப்படியே பொண்டாட்டி வந்து ஒரு பிராமினை கல்யாணம் பண்ணியிருப்பான். ஸோ அந்த பொண்ணு சொல்லுவா, நீ வந்து இந்த இந்த ஊசலாட்டத்திலே உன் மொத்த வாழ்க்கையும் தொலைச்சிருவ அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்லுவாள். என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அவங்க அம்மா ரோட்டில் கண்ட கண்ட கர்மத்தில் அவன் குழந்தைக்கு ஊட்டுவா. அம்மாவே விளக்கமாத்த கொண்டு அடிச்சிருவான். சேலையை தூக்கி கிழிச்சு எரிஞ்சிட்டு அந்த பொம்பளை ஓடுவா இப்படின்னு மிக அற்புதமான தலித்தோட உணர்வை மிக அழகாக பதிவு பண்ண ஒரு கதை. இன்னொரு கதை உங்களுக்கு தெரியும், இமயம் எழுதின ஒரு கதை. ஒரு தலித் பெண் ஒரு மேல் ஜாதி பையனை கல்யாணம் முடிச்சிருவா. ஸோ கல்யாணம் முடித்தோடனே அந்த ஊரே கூடி என்ன முடிவு பண்ணும், நீ எப்படியாவது அவனை வந்து பூச்சி மருந்து வச்சு அவன் பொண்ணை கொன்று அப்படின்னு சொல்லி. உடனே அவர் என்ன செய்வார்னா, அவங்க ரெண்டு பேரையும் ஓட விட்டு விட்டு அவர் தற்கொலை செய்து கொள்வார். அதோடு அந்த கதை முடியும். இப்படியாக வந்து லிட்ரேச்சர், தலித் லிட்ரேச்சர் அதனுடைய உண்மையான பங்கை ஆற்ற தொடங்கி விட்டது என்று தான் நான் நம்புகிறேன். இன்னும் வந்து பூமணி, சோதர்மன் இது போன்ற நிறைய பேர் வந்து லிட்ரேச்சரில் தங்களுடைய பங்கை மிக அழகாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். சினிமாவில் அந்த பங்கை ஒழுங்காக நாம் செய்திருக்கிறோமா, நாங்கள் செய்திருக்கிறோமா அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து அப்படி தோணவே இல்லை, நான் நம்பலை. இதுவரை ஒரு தலித் சினிமா கூட உருப்படியாக தமிழில் வந்ததே இல்லை என்று நான் நம்புகிறேன், எனக்கு தெரிந்த அளவு. உங்களுக்கு தெரியும், ஒரு படம் வந்து தலித் சினிமா மேல்மட்ட வர்க்கமும் மேல்மட்ட வர்க்க ஜாதிக்கும் கீழ்மட்ட ஜாதிக்கும் இருக்கிற பிரச்சனை. மேல்மட்ட ஜாதியில் இருக்கிற ஒரு தலைவர் பேர் வந்து ராதாரவி, கீழ்மட்ட ஜாதியில் இருக்கிற தலைவர் வந்து நாசர், நாசருக்கு பொண்ணு அனுகாசன், தாழ்த்தப்பட்ட ஜாதியில் இருக்கிற பொண்ணு அனுகாசன், அவங்களோட உறவினர் வந்து அரவிந்த் சாமி. அந்த வீட்டில் வந்து அப்படியே மாடம்லாம் வச்சுக்கிட்டு நீலா காகிறதேன்னு பாடுவாங்க. ஸோ இதுதான் வந்து தலித் உலகை பற்றிய இவர்களுடைய மொத்த பார்வையும் இப்படித்தான் இருக்கிறது. உண்மையான தலித்தை போய் பார்த்ததே இல்லை. வேஷ்டியை கட்டிட்டு கையிலேயே கட்டிட்டு இல்லை வந்து ஒரு ஒரு ட்ரௌசரோடு இறங்கி சகதிக்குள்ளே போய் நின்று அந்த கூவோனா என்ன அப்படிங்கிறத நுகர்கிற இடத்தில் இருந்தால் மட்டும்தான் அதை உணர முடியும். கொஞ்சமாக சரியாக அழகாக சொன்ன படம் வந்து சேரன் அவர்களுடைய பாரதி கண்ணம்மா என்று நினைக்கிறேன்.
மிக அழகாக பார்த்திபன் அந்த படத்தில் கேஸ்ட் பண்ணப்பட்டு அந்த மேல் ஜாதிக்கு எதிராக இங்கே ஒரு கல் வீசப்பட்டதை போல அவன் வந்து அந்த நெருப்பில் வந்து எகிரி குதிப்பான் பார்த்திபன் அவர்கள். ஸோ அது வந்து
பாக்யராஜுடைய இது நம்ம அது ஒரு முக்கியமான
அதை நான் நம்பலை, அதை பேஸ் பண்ண படம் இல்லை.
இல்ல இல்ல ஓகே, ஐ மீன் இந்த
ஸோ வந்து அதுதான் வந்து நான் பாரதி கண்ணம்மை மட்டும் நம்புகிறேன். FANDRY பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஃபிலிம் டைரக்டர் இவ்வளோ அழகாக தலித் பிரச்சனையை வந்து ஒரு கம்மிங் டு ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஜானரை, அந்த ஜானரில் வந்து மிக அழகாக சொல்லியிருக்கிறார். ஒரு மித், இந்த கதையை நான் வந்து ஒரு மித்தாக தான் பார்க்குறேன். இந்த கதையில் வர்ற சம்பவங்களை பார்க்கவில்லை. அவன் ஒரு மித்தை நம்புகிறான், அந்த மித்துக்குள்ளே வாழ்கிறான். நம்ம மொத்த சமூகமும் மித்தால் ஆனது அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. இப்போ இந்த ஃபேண்ட்ரிங்கிற அந்த பன்றிங்கிறது பன்றி இல்லை, வேற ஒன்றை குறிக்கிறது, வேற ஒரு மித்தை இதை சொல்லுது. நம்ம கையில் கிடைக்காத மித்தாலஜிக்கல் பேர்டு. இப்போ இந்த படம் துவங்கும் போதே அழகாக ஒரு காட்டிற்குள் ஒரு சின்ன பையன் நுழைகிறான். அவ்வளோ அழகான காட்டில் இப்படி ஒரு பறவை இருக்குமா தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு பறவையை தேடுகிறான். கருங்குருவி, இரட்டைவால் குருவியை தேடி அலைகிறான். இப்படி வந்து ஒரு மித்துக்குள்ளே நுழைகிறான். அந்த அந்த குருவி என்ன செய்யும் அப்படின்னு அவனுக்கு ஒரு மித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா நம்ம நம்ம மொத்த வாழ்க்கையும் மித்தால் ஆனது. இப்படி செஞ்சால் இப்படி ஆயிரும், அப்படி செஞ்சால் இப்படி ஆயிரும் அப்படின்னு ஒரு மித்தால் ஆனது. சோதர்மன் அவர்களை வந்து நான் இந்த கோடை விடுமுறையில் சந்திக்கிறப்ப அவர் ஒரு மித்து, அவர் நாவல்லேருந்து ஒரு மித்தை சொன்னார். என்ன மித்து சொன்னார்னா வந்து கடலைக்காட்டில் வந்து பெருச்சாளிங்கெல்லாம் நிறைய தொலை போட்டு வலையை போட்டு பிச்சு எடுத்துகிட்டு போகிறோம். அதனால் கடலைக்காட்டில் வந்து கடைசியில் கடலையெல்லாம் பிடுங்கின பிறகு அந்த கடலை செடியெலாம் இருக்கிறப்ப வந்து எல்லா பெருச்சாளி வலைக்கு முன்னாடியும் சாணி அள்ளி அப்பிட்டு ஒரு பெருச்சாளியோடைய வலையை வந்து மண்வெட்டியால் வெட்டிகிட்டே போவோம் அப்படின்னு. இப்போ பெருச்சாளியோடைய வலைக்குள்ளே வந்து சாரை பாம்பு உள்ளே இருக்கும். ஸோ வெட்டிக்கிட்டே போகிறப்ப பார்த்தா உள்ளே வந்து நிறைய வந்து நிலக்கடலை கிடந்துக்கிட்டே இருக்கும். எடுத்து எடுத்து சாக்கில் போட்டுகிட்டே போயிட்டே இருக்கிறப்ப வந்து உள்ளே வந்து சாரப்பாம்பு இருக்கிறதை பார்த்த அந்த அந்த விவசாயி என்ன பண்ணால், பக்கத்தில் வந்து சின்ன பசங்கள்லாம் விளாண்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதில் அவனோட எதிரியோடைய குழந்தையும் சேர்ந்து விளாண்டு கொண்டு இருந்திருக்கிறது. அப்போது அவன் சொல்லியிருக்கான், டே தம்பி ரமேஷே, வேர்க்கடலை வேணா எடுத்துக்கோடா, மாமா கடலை எடுத்துக்கோ, மாமா போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கடந்து போயிட்டான். அவன் தண்ணி குடிக்க போனான். அவன் வேர்க்கடலை எடுக்க போன போது சாரப்பாம்பை கையை வைத்து சாரப்பாம்பு கொத்தி விட்டது, மயங்கி விழுந்து விட்டான். குழந்தைங்களும் ஐயோ பாம்பு கொத்திச்சு பாம்பு கொத்திச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனை தூக்கிட்டு ஓடிட்டாங்க. ஊரில் ஐயோ பாம்பு கொத்திருச்சு, நான் தண்ணி குடிக்க போனாங்க, அதுக்குள்ளே எடுத்துட்டேன், அதுக்குள்ளே பாம்பு இருக்குன்னு எனக்கு என்ன தெரியும், கொத்திருச்சுங்க, ஐயோ ஏங்க இப்படி அவன் எடுத்துக்கிறான் எடுத்துட்டான் அப்படின்னு அந்த ஆள் புலம்புறான். ஸோ ஊரை பொறுத்த ஒரு தடவை அது வந்து பாம்பு கொத்தினால் அவன் மரணமடைந்து விட்டான். ஆனால் நிஜம் என்னன்னா இது ஒரு கொலை, இதை வந்து அரங்கேற்றுகிறார். ஆனால் அந்த மித்து என்ன சொல்லுதுன்னா, ரொம்ப நாளாக குழந்தை பிறக்காத அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த உடல் முழுக்க பாம்பினுடைய உடலை போன்று இருக்கிறது.
வீடு முழுக்க அந்த செதில்கள் சொட்டு சொட்டாகி சொட்டி கிடக்கின்றன. அந்த குழந்தைய தூக்குப்பெல்லாம் உடம்பு முழுக்க அது செதிலாக செதறி கிடக்குது. வீட்டை அள்ளி பெருக்க முடியல. வீடு முழுக்க பாம்பு நுழைந்ததை போல அவன் நினைக்கிறான். ஒரு ஜோசியர்கிட்ட போய் கேட்குறான். அவர் சொல்கிறாரு, நீ வந்து இப்படி பண்ணிட்ட அப்படின்ட்டு. அது என்னையா பிரதி உபகாரம் பண்ணுறது, பரிகாரம் பண்ணுறது அப்படின்னு கேட்குறப்ப, நீ வந்து குளம் வெட்டு, அந்த குளத்துல நீர் நிறைந்து வழிகிற போது உள்ளே வந்து அப்படியே வந்து பாம்புகளும் தவளைகளும் மீன்களும் அப்படியே கொஞ்சி குழாவி கொண்டிருக்கும். அப்போது அங்கு கிடைக்கிற அந்த சேறு அதுதான் மருந்து. அதை எடுத்து உன்னுடைய குழந்தையின் உடம்பில் பூசு, உனக்கு சரியாகும் ஒரு வேளை அப்படின்னு சொல்லி அந்த மித்தை அவர் சொல்லி முடித்தார். இந்த கதையிலையும் அப்படி ஒரு மித்து தான் நிலவுது அப்படின்னு நினைக்கிறேன். ஃபேண்ட்ரிங்கிற கதையிலையும் ஒரு மித்தாலஜிக்கல் பேர்டை தேடி அவன் போய்கிட்டே இருக்கிறான். அந்த பேர்டு என்ன செய்யும் அப்படின்னு அவன் மறைமுகமாக நம்புகிறான் என்றால், அந்த பேர்டை நான் வந்து கொன்று அந்த சாம்பலை அள்ளி நான் விருப்பப்பட்டவர்கள் மீது தூவினால், நான் அழகாக காதலிக்கும் ஷாலு மீது நான் தூவினால், அந்த ஷாலு என்னை திரும்பி பார்ப்பாள், என்னை கவர்வாள், என்னை காதலிக்க துவங்குவாள் எப்படி என்று கற்பனை பண்ணுகிறான். அந்த கற்பனையை யார் உருவாக்குகிறார் அப்படின்னு இந்த கதையில் இன்னும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த டீ கடை வச்சிருக்கிற அந்த சைக்கிள் கடை வச்சிருக்கிற நாகராஜ் மஞ்சுளே தான் அந்த கற்பனையை உருவாக்குகிறான் என்று சொல்கிறார். ஸோ அந்த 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 கற்பனையை நோக்கி அவன் போகிறான். இந்த படம் முழுக்க அவன் ஒரு கருங்குருவியை தேடி போகிறான். அந்த கருங்குருவி அவன் கையில் கிடைக்குதா கிடைக்கலையா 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 கிடைக்குது கிடைக்கல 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 கிடைக்கல. ஒரு கட்டத்தில் அவன் கனவில் அது கிடைக்கிறது. கனவில் ஜீன்ஸ் பேண்ட் போட்டு ஷாலுவோட சந்தோஷமாக வாழ்கிறான். ஆனால் நிஜத்தில் இல்லை. அந்த அந்த குருவி கடைசி வரை அவன் கையில் கிடைக்கவில்லை. யார் கையிலும் கிடைக்காமல் அந்த குருவி காணாமல் போய்விட்டது. அந்த வெறுப்பில் தான் அவன் மொத்தமும் வன்மத்துக்குள் இறங்குகிறான். ஸோ அதை தான் இந்த படம் மிக அழகாக வந்து போர்ட்ரேட் பண்ணு, டிஸ்கிரைப் பண்ணு. ஸோ இந்த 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 படத்தில் இருக்கிற மிக பொயட்ரி எல்லாத்தையும் வந்து இவங்க நிவேதா சொல்லிட்டாங்க. மிக அழகான பொயட்ரி எல்லாத்தையும். அந்த அவன் சந்தோஷமாக ஆடுறப்ப அவன் தலையில் வந்து இது வச்சுக்கிறதையும் சரி அப்படின்னு வரிசையாக இருக்கிற அந்த படத்தில் இருக்க எல்லா பொயட்ரியும் சொல்லிட்டாங்க. ஒரு கட்டத்தில் மட்டும் எனக்கு தோணுச்சு, அவங்க பண்ணி தேடி அந்த மொத்த குடும்பமும் அந்த கிராமத்துக்குள்ளே வந்து செதறி ஓடிக்கிட்டு இருக்கப்ப அந்த ஸ்கூலில் வந்து தேசிய கீதம் ஒலிக்கும், அவங்க எந்திரிச்சு நிற்பாங்க. அப்போம்போது எனக்கு தோணுச்சு, நான் இந்த இந்தியன் என்பதற்காக மரியாதை செய்கிறேன், என்னுடைய வேலை என்னை கைவிட்டு போகிறது, எனக்கு காவிரி வரவில்லை, நான் இந்தியன் என்பதற்காக மரியாதை செய்கிறேன், அமைதியாக இருக்கிறேன் நண்பர்களே. ஆனால் என்னை கைவிட்டு பன்றி போவதைப் போல எனக்கான எந்த அதிகாரமும் வழங்கப்படவில்லை. நான் இந்தியன் என்பதற்காக டிமானிட்டேஷன் ஃபேஸ் பண்ணுகிறேன், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுறேன். நான் ஒரு இந்தியன் என்பதற்காக எல்லாத்தையும் ஒரு தமிழனாக இருந்து என்னுடைய மொழியை இழந்து நிற்கிறேன், என்னுடைய ஜல்லிக்கட்டினுடைய எல்லாத்திற்காகவும் போராடி நிற்கிறேன், அமைதியாக அட்டென்ஷனில் நீங்கள் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தைக்காக நிற்கிறேன். நீங்கள் நிற்கிறீர்களா?
என் கையில் இருந்து ஒரு பன்றி விலகி ஓடுவதைப் போல, என் கையில் இருக்கிற ஒரு ஓடுவதைப் போல ஓடிக்கொண்டு இருக்கிறது. இந்தியன்கிற ஒரே ஒரு வார்த்தைக்காக என்னை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறீர்கள். இந்த ஜனகணமன என்ற இந்த வார்த்தைக்காக இந்த பாடலை கொண்டு என்னை மொத்தமாக இறுக கட்டியிருக்கிறீர்கள். நான் அமைதியாக இருக்கிறேன். நீ மாட்டுக்கறி திங்கக்கூடாது என்று சொல்கிறீர்கள். நீங்கள் வந்து டிமாண்டேஷனில் வந்து 2000 ரூபாய் மாத்தாதேன்னு சொல்லி என்னை சீரழித்தீர்கள். எல்லாமும் செய்தீர்கள். நீங்கள் அது குரல் கொடுத்தவர்கள் என்னெல்லாம் செய்கிறீர்கள், செய்து கொண்டே இருக்கிறீர்கள். நான் அமைதியாக இருக்கிறேன் இந்தியன் என்பதற்காகவே, இந்த ஜனகணமன பாடலுக்காகவே அப்படிங்கிற இடம் தான் எனக்கு தோணுச்சு. இந்த ஒரு குரலுக்காக நான் அமைதியாக இருக்கிறேன் நண்பர்களே. அந்த குரல் தான் அந்த அந்த அவங்க அட்டென்ஷன், அந்த குரல் தான் நம் எல்லோரும் அமைதியாக காத்தமே, சத்தம் இல்லாமல் போய் வரிசையில் நின்னமே, போராட்டம் பண்ணோமா, உண்ணாவிரதம் இருந்தோமா, எதுவுமே சொல்லலையே. அரசாங்கம் சொல்வதை அமைதியாக கேட்டுக்கொண்டே இருக்கிறோமே, இன்னமும் நடுவர் மன்றம் தீர்ப்பு தரும் என்று காத்து கொண்டு இருக்கிறோமே, நம்மளுக்கு காவேரி வரும் என்று நம்புகிறோமே, அமைதியாக இருக்கிறோமே, இந்த குரலுக்காகத்தான். அந்த குரலோடு தான் வந்து அந்த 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 இடத்தை நான் பார்க்கிறேன். எண்ணில் வந்து இந்த கல்லை கொண்டு எரிகிறான் அப்படின்றப்ப எப்போ பார்த்தாலும் சொல்லுவாங்க வந்து இந்த தலித் பசங்க இல்லை வந்து கீழ் ஜாதி பசங்களாம் பயங்கர வன்முறையை பிரயோகிக்கிறாங்க. அந்த வன்முறையை பிரயோகிப்பதற்கான எல்லா வேலைகளையும் நீங்கள் செய்துவிட்டு அவனை எப்படி நீங்கள் பொறுக்கி என்று சொல்லலாம், ரவுடி என்று சொல்லலாம் நண்பர்களே? அவன் ஆத்திரப்படுவதற்கான எல்லா வேலைகளையும் நீங்கள் செய்து விட்டீர்கள். அவனை நீங்கள் திருடன் என்று சொல்கிறீர்கள், பொறுக்கி என்று சொல்கிறீர்கள், கஞ்சா விற்பவன் என்று சொல்கிறீர்கள். அதற்கு எல்லாமும் நீங்கள் தான் காரணம். இந்த நகரை உருவாக்கியவனை இங்கே வைத்து விட்டு அவனை தூக்கி சேரியில் தூக்கி எறியிருப்பது கூவ நாத்தில் வாழுகிறவன் வாழ வழி இல்லாமல் எல்லா வேலைகளிலும் ஈடுபடுகிறான். உங்கள் பர்ஸை அறுக்கிறான், உங்கள் செயினை அறுக்கிறான், எல்லாமும் செய்கிறான். காலையில் 4:30 மணிக்கு நீங்கள் வாக்கிங் போகிறப்ப கழுத்தில் செயினோட போகிறப்ப செயின் அத்துட்டு ஓடிட்டான்னு சொல்றீங்களா? அவனுக்கான சாப்பாட்டை நீங்கள் நினைத்து பார்த்திருக்கிறீர்களா நண்பர்களே? அவன் உணவில்லாமல் தவிக்கிறான் நினைத்து பார்த்திருக்கிறீர்களா? இந்த மொத்த சினிமாவும் சரி, மொத்த இலக்கியமும் என்ன செய்கிறது? கஞ்சா விற்கிறான் அப்படின்னு ஒரு படத்தில் காமிச்சா அவன் கெட்டவன் என்று காமிக்கிறது. அதற்கு பின்னால் இந்த சமூகம் செய்த வேலையை யார் கவனித்து? அந்த வேலையை கவனிக்காமல் வெறுமனையாக ஒரு பார்க்கிற பார்வையை வந்து நாம் தவிர்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஸோ அந்த FANDRY படம் மொத்த படிமங்கள் மூலியமாக மிக அழகாக ஒரு 13 வயது இளைஞனுடைய மன போராட்டத்தை அந்த மொத்தமும் வடிவமைக்கிறது. மிக இயல்பாக அந்த கதாபாத்திரங்கள் இருக்கின்றன. அந்த அந்த பையனை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக 3 மாதம் வந்து நாகராஜ் மஞ்சுளை வந்து வெயிட் பண்ணாராம். அவன் நடிக்க மாட்டேன்னு சொன்னானா இந்த படத்தில். 3 மாதம் வெயிட் பண்ணி அவனை நடிக்க வச்சிருக்காரு. ஒரு தலித் பையனை அவ்வளோ அழகாக தேர்ந்தெடுத்து கேஸ்டிங், அவங்க அம்மா கேஸ்டிங் ஆகட்டும் சரி, அவங்க அப்பாவாகட்டும் சரி, எல்லோரையும் வந்து அவ்வளோ அழகாக கேஸ்ட் பண்ணி இந்த படத்தை வந்து அவர் நினைத்ததை போன்று அவ்வளோ அழகாக நம் கண்முன் விரிய விடுகிறார். இந்த கிராமம் இப்படித்தான் இருக்கிறது, இங்கே செல்ஃபோன் அடிக்கிறது, எல்லாமும் அடிக்கிறது, அம்பேத்கர் படம் இருக்கிறது, எல்லாமும் இருக்கிறது. அம்பேத்கர் தான் நம்மளுக்கான விடுதலையை, அட்லீஸ்ட் அவர்களுக்கான விடுதலையை வாங்கி தந்திருக்கிறார். இல்லைன்னா அவங்களாம் இன்னும் வந்து மேலே வந்திருக்கவே முடியாது. ஸோ சட்டத்தின் மூலியமாக மட்டும்தான் அதன் விடுதலை சாத்தியம்.
ஸோ அந்த விடுதலை இன்னும் அவர்களுக்கு ஆழமாக கிடைக்கும். அதை மிக அழகான கவிதையாக சொன்ன நாகராஜ் மஞ்சுளையை ஆற தழுவிக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ரொம்ப நன்றி சார். ஏன்னா ஒரு திரைப்படத்தை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுனால நேரடியாக அந்த திரைப்படம் குறித்த விஷயங்களை மட்டும் பேசிட்டு அதில் நல்லது என்ன இருக்குது, கெட்டது என்ன இருக்குது, அல்லது ஒரு சக படைப்பாளியாக எப்படி திரைமொழி கையாளப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயங்களை மட்டும் பேசிட்டு போகாமல் முதல்ல அடிப்படை புரிதல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து தன்னை முன்னிறுத்தி, அது இன்னும் கொஞ்சம் முக்கியமான விஷயம். இன்னொருத்தங்களுக்கு நடந்தது, நான் அங்கே படித்தேன், இங்கே கேட்டேன், அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத விட நான் நேரடியாக ஒரு விக்டிமாக சில விஷயங்களில் இருக்கேன் அப்படிங்கிறத ரொம்ப இயல்பாக வந்து முதல்ல உள்ளுக்குள்ளே போயிட்டு அதற்கு பிறகு திரைப்படம் தொடர்பான தனது கருத்துக்களையும் ரொம்பவே அழகாக முன் வச்சுருக்காங்க. முதல்ல சொன்ன மாதிரி, சாரி முதல்ல சொல்லலை, சாரை இது பண்ணும்போது சொல்லியிருந்திருக்கணும். இந்த மாதிரி நான் இயக்குநர்கள்லாம் கூப்பிடும்போது கொஞ்சம் ஒரு சின்ன பயம் இருக்கும். ஏன்னா வந்து பயம் இன் the sense means போன 2-3 கூட்டங்களையும் சொன்னது தான். அவங்க எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் அடுத்தடுத்த வேலைகளில் ஈடுபட்டு கொண்டே இருக்கவங்க. அதனால் அவங்க திரைக்கதை விவாதத்தில் இருக்கலாம், இல்லை வேறு எதுவும் முக்கியமான விஷயங்கள் இருக்கலாம். கூப்பிட்டு ஒரு 2 நிமிஷம் பேசுறதுக்குள்ளே கொஞ்சம் ஒரு தயக்கமாக இருக்கும். இருந்தாலும் தான் சார்ட்ட கேட்டால் கேட்டு முடிச்சோன்னு ஒரே கேள்வி தான் கேட்டாங்க, வேறு யார் பேச போகிறாங்கிறது, என்ன படம் இருக்குது அப்படின்னு. இது 2 மட்டும் தான் சார். இப்போ நான் மீரா கதிரவன் சார்ட்டையும் பேசியிருக்கேன், சார்கிட்ட பேசணும், அதுக்கப்புறம் உங்களுக்கு தான் நான் கால் பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னு. நான் ஃபேண்ட்ரியே பேசிடுறேன் கார்த்தி. நாங்கள் மேற்கொண்டு ஒரு விஷயம் கூட பெருசாக கேட்டுக்கல அது எதுவுமே. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலைல திரும்ப நினைவூட்டுறதுக்கு ஃபோன் பண்ணும்போதும் வந்து திரைக்கதை விவாதத்தில் இருந்தனால கொஞ்சம் இதாகிடுச்சு கார்த்தி, நான் ஞாபகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அவ்வளவு வேலைகளுக்கு நடுவிலையுமே வந்து ஒரு எடுத்துக்க படத்துக்காக அவ்வளோ ப்ரிப்பரேஷன் பண்ணது அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அந்த வகையில் வந்து மீண்டும் ஒரு முறை வாசகசாலை திரைக்களம் சார்பாக சாருக்கு ரொம்ப நன்றி.